என்னடி குழம்பு வச்ச?
சாம்பார் தான் வச்சிருக்கேன்.
ஏன்டி டெய்லி சாம்பார் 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 தான் வைப்பியா? வேற எதனா வைக்கவே மாட்டியா?
சாப்பிட்றியா இல்லையா?
சரி வெயிடி. வெறும் சாம்பார், தொட்டு கூட ஒன்றும் இல்லை.
உனக்கு ஒன்று தெரியுமா?
என்னடி?
எதிர் வீட்டு மாலா வீட்டுக்காரா இருக்கான்ல, நேத்து நைட்டு செம்ம அடி அடிச்சிட்டான் மாலாவை.
ஏண்டி அவன்லாம் மனுஷனாடி? அவனுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? ஒரு பொம்பளை போட்டு அந்த அடி அடிப்பான். எதுக்கு தான் அடிச்சானா அவன்?
மாலா கொஞ்ச நாளா யார்கிட்டயும் போன்ல பேசிட்டு இருந்திருக்கா. அது அவங்க வீட்டுக்காருக்கு தெரிஞ்சு யாருன்னு கேட்டு செம்ம அடி அடிச்சிட்டாரு.
அவன் சொல்லிட்டாளா?
இல்லப்பா, அவ லாஸ்ட் வரி மூச்சே விடலப்பா.
அவளுக்கு எவ்வளோ நல்ல மனசுல, அவ்வளோ அடி வாங்கியும் என் பேரை கொஞ்சம் கூட சொல்லவே இல்லை.